வணக்கம், இது உங்க Tamil Trends. முடங்கியது அமெரிக்க அரசு, நிலைமை கைமீறி போய்விட்டது. சமீபத்திய ஆண்டுகளில் தங்கம் விலை தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. புவிசார் அரசியல் பதட்டங்கள், பொருளாதார நிச்சயமற்ற தன்மைகள் மற்றும் அமெரிக்கா வரிகள் போன்ற காரணங்கள் தங்கத்தின் விலையை தொடர்ந்து உயர்த்தி வருகின்றன. அமெரிக்க அரசு முடங்கியதால் இனி வரும் நாட்களில் தங்கத்தின் விலை மிக கடுமையாக வேகமாக உயரும் என்று கணிப்புகள் வெளியாகியுள்ளன. அமெரிக்க அரசாங்கம் அக்டோபர் 1ஆம் தேதி புதன்கிழமை அதிகாலை 12:01 மணிக்கு அதிகாரப்பூர்வமாக முடங்கியது. சுமார் 7 ஆண்டுகளுக்கு பிறகு முதன்முறையாக செனட் அவை அங்கு தற்காலிகமாக நிதி உதவி மசோதாவை அங்கீகரிக்க தவறியது. இதனால் தற்பொழுது அங்கு அரசு முடங்கியுள்ளது. நேற்று இரவு நடைபெற்ற வாக்கெடுப்பில் இருதரப்பு ஆதரவு தேவைப்பட்ட இந்த மசோதா 55-45 என்ற வாக்குகள் வித்தியாசத்தில் தோல்வியடைந்தது. நள்ளிரவு காலக்கெடுவுக்குள் எந்த ஒப்பந்தமும் எட்டப்படாததால் அக்டோபர் 1 புதன்கிழமை அதிகாலை 12:01 மணிக்கு அரசாங்கம் அதிகாரப்பூர்வமாக முடக்கப்பட்டது. அத்தியாவசியமற்ற அரசு சேவைகளை நிறுத்த இதன் மூலம் முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. இதுபோக விமான பயணத்தை தடை செய்யலாம், முக்கியமான பொருளாதார அறிக்கைகளை தாமதப்படுத்தலாம் மற்றும் ஆராய்ச்சி ஆய்வகங்கள் மற்றும் சிறு வணிக கடன் அலுவலகங்களை முடக்கலாம் என்றும் அறிவிப்புகள் வெளியாகியுள்ளன. அரசு ஊழியர்களுக்கான ஊதியமில்லா விடுப்பு அளிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்க அரசு முடங்கியதால் இனி வரும் நாட்களில் தங்கத்தின் விலை மிக கடுமையாக வேகமாக உயரும் என்று கணிப்புகள் வெளியாகியுள்ளன. இதன் காரணமாகவே அமெரிக்காவில் இன்று அதிகாலை தங்கத்தின் விலை புதிய உச்சத்தை எட்டியது. பாதுகாப்பான முதலீட்டான தங்கத்தின் தேவை உயர்ந்துள்ளது. இது கடந்த 14 ஆண்டுகளில் இல்லாத அளவிற்கு புதிய உச்சத்தை தொட்டுள்ளது. அதாவது 14 ஆண்டுகளில் இல்லாத அளவிற்கு தங்கத்தின் மிக சிறந்த மாதமாக இது மாறியுள்ளது. அமெரிக்காவில் ஒரு அவுன்ஸ் ஸ்பாட் தங்கம் 0.2% உயர்ந்து 3842.7 ஆக இருந்தது. செப்டம்பர் மாதத்தில் இதுவரை தங்கம் 11.4% அதிகரித்துள்ளது. இது ஆகஸ்ட் 2011க்கு பிறகு மிக சிறந்த மாதமாக உருவெடுத்துள்ளது. டிசம்பர் மாதத்திற்கான அமெரிக்கா தங்க எதிர்கால ஒப்பந்தங்கள் 0.4% அதிகரித்து 3872 வர்த்தகமாயின. அரசியல் மற்றும் நிதி நிச்சயமற்ற காலங்களில் தங்கம் பாதுகாப்பான முதலீட்டாக பார்க்கப்படுகிறது. குறைந்த வட்டி விகித சூழல்களில் தங்கம் மேலும் சிறப்பாக செயல்படும். தற்பொழுது இந்த இரண்டிலும் சூழலும் நிலவுகிறது என்பதால் தங்கத்திற்கு சாதகமான சூழல் நிலவுகிறது. கடந்த ஒரு வருடத்திற்கு தங்கத்தின் விலை 50% உயர்ந்துள்ளது. கடந்த 5 ஆண்டுகளில் இந்த உயர்வு 112% உள்ளது. தங்கத்தின் மீதான தேவை குறையாமல் இருப்பதால் அடுத்த 5 ஆண்டுகளில் இதன் விலை 2 லட்சத்தை தொடுமா என்ற கேள்வி எழுந்துள்ளது. தங்கத்தின் விலை உயர்விற்கு கோவிட்-19 பெருந்தொற்று, ரஷ்யா உக்ரைன் போர், அமெரிக்காவின் உலகளாவிய வரிகள் மற்றும் புவிசார் அரசியல் நிச்சயமற்ற தன்மைகள் போன்ற பல காரணிகள் பங்களித்துள்ளன. கடந்த ஒரு வருடமாக நிப்டி 50 போன்ற பங்கு சந்தைகள் கணிசமான வருமானத்தை வழங்காத சூழலில் முதலீட்டாளர்கள் தங்கத்தின் அதிக ஆர்வம் காட்டுவது அதன் விலையை மேலும் அதிகரிக்க செய்கிறது. கடந்த காலத்தை பார்க்கும் பொழுது 2005இல் 10 கிராம் 24 கேரட் தங்கம் 7000 இருந்தது.
இது 2010இல் 18,500ஆகவும் 2015இல் 26,300ஆகவும் உயர்ந்தது. செப்டம்பர் 18, 2025இல் 1,10,000ஐ தாண்டி உள்ளது. இது தங்கத்தின் நீண்டகால வலிமையை காட்டுகிறது. அடுத்த ஒரு வருடத்தில் தங்கத்தின் விலை 15இலிருந்து 20% அதிகரிக்கக்கூடும். அமெரிக்கா மத்திய வங்கியின் வட்டி குறைப்பு முடிவுகளை பொறுத்து இது அமையும். மத்திய வங்கிகளின் தங்க கொள்முதல், புவிசார் அரசியல் பதட்டங்கள், அமெரிக்கா டாலரின் மதிப்பு, பணவீக்கம் மற்றும் மாறிவரும் முதலீட்டு நிரப்பரப்பு ஆகியவை அடுத்த 1இலிருந்து 5 ஆண்டுகளில் தங்கத்தின் விலையை நிர்ணயிக்கும் முக்கிய காரணிகளாகும். இது போன்ற தகவல்களை உடனுக்குடன் நீங்க தெரிஞ்சுக்கணும்னா நம்ம Tamil Trends சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனுக்குடன் அப்டேட்ஸ்க்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். இது உங்க Tamil Trends.